வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபத்தி இரண்டாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நந்தி கலம்பகம் நூல் குறித்த ஒரு சில செய்திகளையும் பார்த்துட்டு அதற்கப்புறம் இருபத்தி இரண்டாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் பார்க்கலாம். இப்போ கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அதாவது பல வகை உறுப்புகளையும் கலந்து பாடுதல். அதாவது பல பல வகை உறுப்புகள்ங்கிறது பதினெட்டு உறுப்புகள் சொல்கிறாங்க. எந்த வகையில்னு பார்த்தா அந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம்னா பன்னிரெண்டு, பகம்னா ஆறு. அப்போ பன்னிரெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு. இந்த மாதிரி பதினெட்டு உறுப்புகள், மரம், தவம், பான், சித்து, இந்த மாதிரி ஒரு பதினெட்டு உறுப்புகள் கொண்டதால் இந்த நூலை வந்து கலம்பகம் அப்படிங்கிற பெயரில் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இது வந்து அந்தாதி அமைப்பில் அமைந்த நூல். அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாடலினுடைய அந்தம், அதாவது கடைசி, அது சொல்லாக இருக்கலாம் அல்லது கடைசி அடியாக கூட இருக்கலாம். அது அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு தொடக்கமாக ஆதியாக அமையக்கூடிய காரணத்தினால இது வந்து அந்தாதி தொடையில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இந்த கலம்பகத்தில் வரக்கூடிய ஒன்று, அந்த கலம்பகம் அப்படிங்கிற அந்த அமைப்பு முறையில் வந்து வரக்கூடிய நூல் தான் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல். இந்த நூலை எழுதியவங்க யாருன்னே தெரியல. இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது அது தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஒரு நூலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற பல்லவ அரசனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நந்தி கலம்பகத்துக்கு இவன் தான் தலைவன். அப்போ இவனுடைய பெருமைகள் சிறப்புகள் தான் இந்த நூல் முழுமையுமே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நாம் இருபத்தி இரண்டாவது பாடலை பார்க்கலாம். நிற்க மன்னவர் நிறந்த வெண்கொடை மிடைந்த நீள்கடை நெடுந்தகை விற்கொள விற்கொள் நன்னுதல் மடந்தை மார் மிக முயங்கு தோள் அவனி நாரணன் கற்கொள்வார் மதிர் கச்சி நந்தி நலம்கொள் அன்னவன் அலங்கன் மேல் ஒர்க்கம் என் மகள் உரை செய்தோ உலகளிப்பன் இத்திறன் உரைத்திடே. இந்த பாடல் வந்து செவிலி கூற்றாக அமைஞ்சிருக்குது. செவிலி அப்படிங்கிறவ யார் அப்படின்னா தலைவியினுடைய வளர்ப்பு தாய். அந்த தலைவியினுடைய வளர்ப்பு தாயானவள் தலைவியினுடைய தோழிகிட்ட பேசுகிறா. ஏன்னா அந்த தலைவியானவள் எந்நேரமும் நந்தி மன்னனவே நினச்சி நினச்சி ரொம்ப துயரத்தில் இருக்கிறா. அதனால் அந்த தாய்க்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த வளர்ப்பு தாய்க்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போ நந்தி மன்னன் ஏற்றுக்கணும் இல்லையா அந்த தலைவியை. அதற்காக அந்த தலைவியினுடைய தோழிகிட்ட சில செய்திகளை சொல்கிறா. அதுதான் அந்த பாட்டு.
இந்த பாடலை எப்படி படிக்கணும் அப்படின்னா, மன்னவர் நிற்க, அந்த முதல் வரியில அந்த இரண்டாவது வார்த்தையை பாருங்களேன். நிற்க மன்னவருங்கிறத மன்னவர் நிற்க அப்படிங்கிறது வந்து நம்ம பொருள் எடுத்துக்கலாம். மன்னவர் நிற்க அப்படின்னா அரசர்கள் காண்பதற்காக காத்து கொண்டிருக்க. இந்த நந்தி மன்னனை பார்க்கறதுக்காக அரசர்கள் வந்து காத்து கொண்டிருப்பார்களாம். பல நாட்டு அரசர்களும் இந்த நந்தி மன்னனை காண்பதற்காக வாசல்ல வந்து காத்திருப்பாங்க. மன்னவர் நிற்க நிறந்த வெண்கொடை மிடந்த. அப்போ அவங்க வரும்போது ஒவ்வொரு அரசனும் வரும்போது தனியாக வரமாட்டாங்க, அவங்களுக்குரிய அந்த வெண்கொற்ற கொடை கொண்டு வரு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த அது வந்து எப்படி வச்சுருக்காங்களா, நிறந்த வெண்கொடை. நிறந்தனா வரிசையாக அந்த வெண்கொடைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எது வரைக்கும்? நீள்கடை, அதாவது அந்த அந்த நந்திமனுடைய தலைவாசல் வரைக்கும் அந்த பிற நாட்டு அரசனுடைய வெண்கொற்ற கொடை வரிசையாக வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அரசர்கள் நந்தி மன்னனை காண்பதற்காக வந்திருக்கிறாங்க. அந்த பிற நாட்டு அரசர்களுடைய அந்த வெண்கொற்ற கொடைகள் தலைவாயில் வரைக்கும், அந்த நீண்ட தலைவாசப்படி வரைக்கும் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இடத்திற்கு சொந்தக்காரன் நெடுந்தகை பெரியவன் யார் அப்படின்னா இந்த நந்தி மன்னன். அந்த நந்தி மன்னன் மேலே யார் விருப்பத்தை வச்சுருக்காங்க தெரியுமா? வில் கொள் நல் நுதல், அதாவது வில் மாதிரி நல்ல நுதல் உடையவர்கள். புருவம், பொதுவாக நுதல்னா நெற்றின்னு அர்த்தம். இந்த இடத்துல புருவத்தை சொல்கிறாங்க. நல்ல வில்லு வளைஞ்சிருக்கும்ல, அது மாதிரி புருவத்தையுடைய அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்களா, பருவத்தையுடைய மடந்தைமார் மிக மயங்குதோள். அந்த மடந்தைனா பெண்கள், அந்த பெண்கள் எல்லாருமே தழுவக்கூடிய தோளை உடையவனா, முயங்கக்கூடியனா தழுவக்கூடிய தோளை உடையவன் இந்த அவனிநாரணன். அவனிநாரணன்னா இந்த பூமிக்கு தலைவனான திருமால் போன்றவன். இது ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் அரசர்கள் இல்லையா, அந்த காலகட்டத்தில் அரசர்கள் வந்து பல பெண்களோட கூடி வாழ்வது அந்த காலகட்டத்தில் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதனால இந்த செய்தி அங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போது பல அரசர்களும் இந்த நந்தி மன்னனை காண்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வெண்கொற்ற கொடையானது அந்த நந்தி மன்னனுடைய தலைவாசல் வரைக்கும் வரிசையாக இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்புக்கு சொந்தக்காரன் இந்த நந்தி மன்னன். அந்த நந்தி மர்ம அந்த நந்திவர்மனை வில் போன்ற புருவத்தையுடைய பெண்கள் அவனுடைய அந்த தோளை தழுவதற்காக இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்புடையவர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மகளிர்கள் தழுவக்கூடிய தோளை உடையவன் அவனி நாரணன், இந்த உலகத்தையே காக்கக்கூடிய திருமாலுக்கு நிகரானவன். அப்படிப்பட்டவன் எங்க இருக்கிறான்? கல்கொள்வார் மதில் கச்சி நந்தி, அதாவது கல்லாலான நீண்ட மதிலுடைய கச்சி, கச்சிங்கிறது காஞ்சிபுரம். அப்படிப்பட்ட காஞ்சிபுரத்தில் இருக்கிறான் இல்லையா? அந்த கல்லாலான மதில் கொண்டதாம் அந்த காஞ்சிபுரம்ங்கிற ஊரு. அப்படிப்பட்ட அந்த ஊருக்கு சொந்தக்காரன் தான் இந்த நந்தி மன்னன். அவன் இப்போ என்ன பண்ணிட்டான்? என் மகள், என்னுடைய மகளானவள் நலம் கொள் அன்னவன் அலங்கல் மேல். என்னுடைய மகளுக்கு என்ன விருப்பம்? நன்மை கொண்ட அந்த மன்னனுடைய அந்த அலங்கல்னா மாலை, அந்த தொண்டை மலர் மாலைன்னு சொல்கிறாங்க. தொண்டை மலர் மாலைங்கிறது அவன் தோளில் போட்டிருக்கக்கூடிய அந்த கோவை பழம் போல சிவந்திருக்கக்கூடிய அந்த பூக்களுடைய மாலை, அதை விரும்புகிறான். ஏன்னா தலைவன் அதை கொடுத்தான் அப்படின்னா அவளை ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம்.
அப்போ அதைத்தான் என்னுடைய மகள் விரும்புகிறாள். ஆனால் அந்த அதை வந்து அவன் இன்னும் கொடுக்காம இருக்கானே, என்னுடைய மகள் சொல்லணுமா இல்லையா? அதான் சொல்கிறாங்க அந்த தாய், அந்த செவிலித்தாய் சொல்கிறாங்க, ஒர்க்கம் முறை செய்தோ, அதாவது எனக்கு தளர்ச்சி ஏற்பட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் தான் உலகத்தை கொடுப்பானா, நீ இதை போய் சொல்லு, அவனாக கொடுக்கணுமில்ல. ஒருவர் வந்து தன்னோட குறைய சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்குறவங்கள தானே வள்ளல்னு சொல்லுவாங்க. நந்தி மன்னன் வள்ளல் தானே. என்னுடைய மகள் வந்து அந்த மாலை வேணும் அப்படின்னு வாயை திறந்து கேட்டால் தான் கொடுப்பானா, அவன் சொல்லாமே கொடுக்க மாட்டானா, இதை போய் அவனுக்கு சொல்லு, நீ சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த செவிலித்தாயானவள் தோழி இடத்தில் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலுடைய விளக்க உரை பாருங்க. அதாவது நந்தி மன்னன் வந்து மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாக விளங்கியவன். அப்போ மன்னர்கள் வந்து காத்து நிற்கக்கூடிய அளவுக்கு நீண்ட தலைவாயில் உள்ளவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பண்டை காலத்தில் பல மகளிரோடு இந்த மன்னர்கள் வாழ் மன்னர்கள் வாழ்வாங்க. அதனால் இது இங்கே வந்து மகளிர் தழுவக்கூடிய தோளை உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காஞ்சிபுரம் வந்து கல்லாலான மதிலை உடையது அப்படிங்கிறதுக்காக கற்கொள் வார்மதில் கச்சி அப்படின்னு சொல்லி விளக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குறைய சொல்கிறதுக்கு முன்னாடி குறிப்பறிந்து கொடுக்குறவங்க தான் வள்ளல். அதனால் நந்தி மன்னன் என்னுடைய மகள் அவளை குறைய குறிப்பால் அறிந்து கருணை காட்டாமல் அவள் குறைய சொன்னால்தான் உலகத்தை கொடுப்பானா, அதாவது மாலையை கொடுத்துட்டு அவனவே கொடுத்த மாதிரி. அப்போ அவனை கொடுக்கும்போது அந்த நாடே அந்த உலகமே அவனுக்கு தானே சொந்தம். அப்படி கொடுப்ப சொன்னா தான் கொடுப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவியினுடைய துயரத்தை கண்டு செவிலியானவள் தோழியிடம் வருந்தி கூறிய வகையில் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பாடல் தான் இந்த இருபத்தி இரண்டாவது பாடல். பாடலை மட்டும் பாருங்க. நிற்க மன்னவர் நிறந்த வெண்கொடை மிடைந்த நீள்கடை நெடுந்தகை விற்கொள் நன்னுதல் மடந்தைமார் மிக முயங்கு தோள் அவனி நாரணன் கற்கொள் வார் மதில் கச்சி நந்தி நலம்கொள் அன்னவன் அலங்கல் மேல் ஒர்க்கம் என் மகள் உரை செய்தோ உலகளிப்பன் இத்திறன் உரைத்திடே அப்படிங்கிற மாதிரி பாட்டு. நன்றி.